விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே வாகைக்குளம்பட்டியில் மழை காரணமாக ஓடை நீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயிலானியிடம் கேட்கலாம். ஜெயிலானி, வாகைக்குளம்பட்டியில் மழைநீர் கண்மாய்க்குள் செல்லும் ஓடை நீர் வீடுகளை சூழ்ந்திருப்பதால் அப்பகுதி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன? இதனால் பள்ளி செல்லக்கூடிய மாணவர்களும் சந்திக்கக்கூடிய சிரமங்கள், மழைநீரை அகற்ற என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சரவணன், பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து மழை என்பது பெய்து வருகிறது. நேற்று இரவு திடீரென விடிய விடிய ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் நீர் என்பது தேங்கியிருந்தது. இந்த நிலையில் ராஜபாளையம் அருகே உள்ள வாகைக்குளம்பட்டியில் தற்காலிக பாலம் என்பது பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த பாலமானது அருகில் இருந்த கண்மாயில் நிரம்பி அந்த நீரானது ஊருக்குள் புகுந்த நிலையில் பாலம் உடைந்து தற்போது 60க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் நீரானது தேங்கியுள்ளது. இதனால் அந்த பகுதியால் செல்லக்கூடிய பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கடந்த 20 நாட்களுக்கு முன்பு பெய்த மழையின் காரணமாகவும் அந்த பகுதியில் இதே போன்று மழைநீர் தேங்கி அந்த பாலம் உடைந்து பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாயினர். தரமற்ற முறையில் பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் இது போன்ற உடைப்பு ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அப்பகுதியை ஆய்வு செய்து தற்காலிக பாலத்தை விரைவில் பணியை சீரமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இனிமேல் இது போன்று பாலம் உடையாதவாறு தரமான முறையில் பாலம் அமைக்க வேண்டும் எனவும் உடனே நீரை வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ஜெயிலானி.